அனைத்து சர்வசக்திக்கும் என் வணக்கம். கடவுள் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஆக மொத்தம் எல்லா வணக்கமும் கடவுள் வணக்கத்தில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு. அதனால் வந்து அதுபோல் எல்லா அனைத்து வார்த்தைகளையுமே இரநூத்தி நாற்பத்தி எழுத்துலேயும் அடங்கி போச்சு. அனைத்து திருவருளும் அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துலையும் அடங்கி போச்சு. எல்லா இசைகளும், எல்லா மேலதாளமும், எல்லா கச்சேரியும், எல்லா ஆட்டம் பாட்டமும் அனைத்துமே இரநூத்தி நாற்பத்தி எழுத்துலேயும் அடங்கி போச்சு. அதுபோல் தன்னுடைய அங்கத்திலேயே எல்லா நடிப்புகளும் அடங்கி போச்சு என்பதை இந்த எண்களின் மூலமாக சொல்லுகின்றேன், சொல்லி வருகின்றேன். ஆனால் வார்த்தை அடிப்பு ஜாதக பலன் இதை எல்லோரும் தள்ளிவிட்டு போயிடாதீங்க. ஆனால் வந்து இது வந்து ஒரு முக்கியமானது. இது கருத்துள்ள செய்திகள். யாருமே வந்து இந்த வீடியோக்கள் மூலமாக யாரும் அப்படி சொன்னதில்லை. இது தனிப்பட்ட முறையில் நான் உருவாக்கப்பட்டது வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் என்பதை நான் உறுதி செய்து இந்த வீடியோக்கள் மூலம் ஃபேஸ்புக் மூலமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் சொல்லி கொண்டு வருகின்றேன். அதாவது வர்ணம், வர்ணத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கள் தான் அஞ்சு ஒம்பது ஆறு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தேழு. அதனுடைய விதி என்பது ஒம்பது. அப்போ வர்ணம் ஒம்பது வகையான வர்ணம், ஏழு வகையான வர்ணத்தில் பல எத்தனையோ ரகங்கள் வர்ணங்கள் நாம் பூசுகின்றோம். ஆனாலும் வந்து வர்ணத்துடைய விதியில் ஒம்பது. வர்ணம் வந்து ஒன்பதாம் இடம் திரிகோண ஸ்தானத்தில் வருகின்றது. அடுத்ததாக வந்து குடிநீர். குடிநீருக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கள் மூணு ஆறு ஏழு ஒம்பது இதெல்லாம் கூட்டா இருபத்தஞ்சி. அதனுடைய விதி என்பது ஏழு. அப்போ குடிநீருடைய விதி எண் ஏழு. குடிநீர் ஏழாம் இடம். அப்போ ஏ ஏழாம் இடம் கேந்திரத்தில் வருகிறது. அப்போது குடிநீர் ஏழாம் இடம், அந்த கேந்திரத்தில் வருவதால தான் நமக்கு வந்து தண்ணி வந்து நமக்கு சுவையான ஒரு அற்புதமான நீராக இருக்கின்றது. வெல்லம் போடாமல் கசப்புகளை சேர்க்காம தண்ணி வந்து தனி சுவை நமக்கு. தண்ணியோட சுவை வந்து யாராலையுமே படைக்க முடியாத, கடவுளை தவிர வேறு எதையுமே படைக்க முடியாது. அப்போ வந்து குடிநீரோட விதிங்கிறது ஏழு. அதான் ஏழாம் இடம் கேந்திர ஸ்தானத்தில் வருகின்றது. அடுத்ததாக வந்து சுண்ணாம்பு. சுண்ணாம்புக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண் அஞ்சு மூணு நாலு ஏழு ரெண்டு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ சுண்ணாம்போடைய விதி எண் மூன்று. சுண்ணாம்பு வந்து மூன்றாம் இடம். அடுத்தது சிமெண்டு. சிமெண்டுக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் நாலு நாலு மூணு ஏழு எல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதோடைய விதி என்பது ஒம்பது. சிமெண்டோட விதி எண் ஒம்பது. அப்போ சிமெண்ட் வந்து ஒன்பதாம் இடம். அதனால தான் ஒன்பதாம் இடம் திரிகோண சண்டை வர்றதால தான் சிமெண்ட் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு கெட்டியாக ரொம்ப ஆண்டு காலம் நிலைக்கும்படி அந்த சிமெண்டோட தரம் நமக்கு செய்து தயாரிப்பாளர்கள் அரசாங்கங்கள் தயாரித்து நமக்கு வந்து நல்ல வீடு வாசல் கட்டும்படி சிமெண்ட்டை தயாரி கண்டுபிடிச்சி சிமெண்ட்டுன்னு ஒரு பொருளை வார்த்தையை உருவாக்கி நமக்கு வந்து ப பயன்பாட்டுக்கு கொடுத்து உள்ளார்கள்.
அடுத்து அது சிறுத்தை. சிறுத்தைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கிறது நாலு ஒன்று நாலு ரெண்டு எல்லாம் கூட்டாக்க பத்து. அதோடைய விதி என்பது ஒன்று. சிறுத்தைக்கு வந்து விதியின் ஒன்றாம் இடம், ஒன்றாம் இடத்து பலனாக வருகின்றது சிறுத்தை. அப்போ அடுத்த புலி. புலிக்கு வந்து ரெண்டு எழுத்து. அந்த ரெண்டு எழுத்துக்குரிய எழுதம் ரெண்டு அஞ்சு எல்லாம் கூட்டாக ஏழு தான். புலியோட விதியின் ஏழு. புலியை வந்து வகுக்க புலியை வந்து ஒன்பதால் கிரகத்தால் வந்து கழிக்க முடியல. அதனால் வந்து புலி வந்து தனி செப்பரேட்டானது. அதோட அது பறக்க அது ஓடும்போது தன்னோட உடல் அப்படி நல்லா நீளப்படுத்தி ஓடும் புலி. புலியோட விதியின் ஏழு. அடுத்ததாக வந்து சிங்கம். சிங்கத்துக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய நாலு எட்டு ஒன்று ஏழு இதெல்லாம் கூப்பிட்டாக்க இருபது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போது சிங்கம், சிங்கத்தை வந்து கிரகத்தால் கழிக்கலாம். அதான் விதியின் ரெண்டு. புலியை வந்து கழிக்கவே முடியாது. புலி வச்ச சட்டம் தான். அடுத்ததாக வந்து திண்டாட்டம். திண்டாட்டத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண் எட்டு மூணு மூணு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி எட்டு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ திண்டாட்டத்தோட விதியில் ஒன்று. திண்டாட்டம், சோத்துக்கு வழி இல்லாமல் திண்டாட்டம் பண்ணலாம், காசு பணம் இல்லாமல் திண்டாட்டம் படலாம், வீடு வாசல் இல்லாத திண்டாட்டமாகலாம். அதான் திண்டாட்டம். திண்டாட்டம் என்பது அது ஒரு ஏழை சொற்கள் தான். ஆனால் திண்டாட்டத்துடைய விதியின் ஒன்று. விலைவாசி. விலைவாசிக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய இருந்தால் ஆறு எட்டு மூணு நாலு எல்லாமே அது கூட்டினாக்கா இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது மூன்று. விலைவாசி. விலைவாசிலாம் ஆண்டுக்கு ஆண்டு அஞ்சு ஆண்டுக்கு மூணு ஆண்டுக்கு வரும் ஒரு முறை ஏறினா தான் எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்க முடியும். அதனால் விலைவாசிங்கிறது அது எ எப்போதுமே ஏற்ப அது சகஜமாக வரக்கூடியதான். ஆனாலும் வந்து விலைவாசி ஏறாமல் இருந்தாக்கா ஒருத்தன் ஐயாயிரம் சம்பளம் வாங்கினான்னா அந்த ஐயாயிரத்துலேருந்து நிற்க முடியும். ஆனாலும் வந்து விலைவாசி ஏறாமல் இருந்தால் அப்படி இருப்பால் விலைவாசி ஏறினா தான் அவனும் ஐயாயிரங்கிறான் பத்தாயிரம் வாங்க முடியும், பத்தாயிரம் வாங்கினா பன்னெண்டாயிரம் வாங்க முடியும். அதான் விலைவாசி. விலைவாசிங்கிறது மக்களுக்காகத்தான், மக்களோட உழைப்புக்காகத்தான் விலைவாசிங்கிறது உயர்த்தப்பட்டு வருகிறது. அதாவது விலைவாசியோட விதியின் மூன்று. விலைவாசி ஏறலைன்னாக்கா மனிதன் அப்படியே கீழே தான் இருக்க முடியும். ரெண்டாயிரம் சம்பளக்காரன் பத்து நூறு வருஷத்துக்கு இப்போ நாற்பது வருஷம் மூட்டி ரெண்டாயிரம் வாங்கினவன் அதே ரெண்டாயிரத்தை இன்றைக்கி வாங்கிட்டு இருந்தாக்கா என்ன ஆகும்? அவன் புள்ள குட்டி என்ன ஆகும்? அதான் அதுக்கு தான் விலைவாசிங்கிறது வருகிறது. அதனால் விலைவாசியோட விதியின் மூன்று. அடுத்து வந்து கைவரிசை. கைவரிசைக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கள் தான் அஞ்சு அஞ்சு நாலு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ வந்து கைவரிசையோட விதியின் மூன்று. கைவரிசைக்கு விதியின் மூன்று. கைவரிசைன்னா என்ன? திருடுறது ஒரு கைவரிசை தான், அள்ளி கொடுக்குறதும் ஒரு கைவரிசை தான். நிறையா வார்த்தைகள் இருக்குது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சுதான் நான் சொல்கிறேன். அடுத்ததாக வந்து இணையதளம். இணையதளத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணும் ரெண்டு ஒன்று ரெண்டு ஏழு ஏழு எல்லாம் கூட்டம் இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ இணையதளத்தோட விதி எண் எட்டு. எட்டாம் இடம் வருகிறது. இணையதளத்துக்கு வந்து எட்டாம் இடம் பலன் பலனாக வருகிறது. ஆனால் இணையதளம் இன்று இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை.
அதான் இணையதளம். இணையதளத்தோட விதியின் எட்டு. அடுத்ததாக தெருநாய். தெருநாய்க்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிக்கை ஒன்று அஞ்சு ஆறு எட்டு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது ரெண்டு. தெருநாயெல்லாம் ரெண்டாம் இடம். தெருநாயை கழிக்கலாம், கிரகத்தால் கழிக்கலாம். ஆனால் தெருநாயோட விதியின் ரெண்டு. வீட்டு நாய். வீட்டு நாய்க்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எழுத்தும் நாலு ரெண்டு ஏழு ஆறு எட்டு எல்லாம் கூட்டா இருபத்தி ஏழு. அதோடைய விதி என்பது ஒம்பது. வீட்டு நாய்க்கு வந்து விதி எண் ஒம்பது. வீட்டு நாய் கடித்தாலும் விஷம் தான், தெரு நாய் கடித்தாலும் இங்கே விஷம் தான். சில பேர் வந்து வீட்டு நாய் கடித்தா விஷம் இல்லைன்னு விட்டுருவாங்க. ஆனால் கடைசியில் வந்து அதை வந்து கஷ்டப்படுத்தி அவங்கள வந்து ரொம்ப க நிலைமையை மோசமாக்கி நாய் பூரா கத்தி சாவுறாங்க. ஆனால் வீட்டு நாயோட விதி எண் ஒம்பது, தெரு நாயோட விதி எண் ரெண்டு. தெரு நாய் என்னென்னா நரகத்தை சாப்பிடா அதுக்கு வந்து விஷம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கணக்கு. ஆனால் எல்லாம் நாய்னா நாய் தான். ஆனால் அதுக்கு தெரு நாய் ரெண்டு, வீட்டு நாய் ஒம்பது. அடுத்த வெறி நாய். வெறி நாய்க்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் எட்டு ஒம்பது ஆறு எட்டு எல்லாம் கூட்டாக்க முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ வந்து வெறி நாயோட விதி நாலு. வெறி நாய் வெறி நாலாவது கிரகம் வந்து வெறி நாயை குறிக்குது. அடுத்தது தேன் நிலவு. தேன் நிலவுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணும் எட்டு ஆறு ஒம்பது நாலு ஏழு எல்லாம் கூட்டாக முப்பத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ தேன் நிலவு என்பது திரும் ஏழாம் எழுத்து பலன். தேன் நிலவோட விதியின் ஏழு. அப்போ தேன் நிலவு என்றால் என்ன? திருமணம் ஆனவர்கள் நல்லா தம்ப புது தம்பதிகள், வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் திருமணத்துக்கு திருமணம் முடிந்தவுடன் அந்நிய நாடு செல்வதும், நல்ல சுற்றுலா பய சுற்றுலா தரிசனம் போல செல் சென்று வருவதும் இதெல்லாம் தேன் நிலவு. தேன் நிலவோட விதியின் ஏழு. தேன் நிலவு புது தம்பதிகளுக்கு தான் தேன் நிலவு. வெளியே போய் உல்லாசமாக இருந்து வருவதற்கு பேர் வந்து தேன் நிலவு. அதனுடைய விதிங்கிறது ஏழு. அடுத்ததாக வந்து I love you. I love யூக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கிறது அஞ்சு நாலு ரெண்டு நாலு எல்லாம் கூட்டாக்க பதினாறு. அதோட விதி என்பது ஏழு. I love you. I love யூக்கு வந்து விதியின் ஏழு. இது இங்கே ஆங்கில வார்த்தையாக இருந்தாலும் சரி, எந்த வார்த்தையும் I love you போடுறாங்க, தமிழில் தானே சொல்கிறாங்க. ஆனாலும் I love you, I love யூவோட விதியின் ஏழு. அடுத்தது வந்து கனிமூன். கனிமூனுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணில் ஒன்று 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 ஆறு எல்லாம் கூட்டாக்க ஒம்பது. கனிமூன். கனிமூனுடைய விதியின் ஒம்பது. அதான் தேன் நிலவு போல தான் கனிமூனும். ஆனால் ஜாதக பலன் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையிலே அமைந்துள்ளது என்பதை இதன் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனாலும் வந்து பார்க்குற என்னுடைய யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பார்க்குறவங்களாம் எனக்கு வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் கொடுங்க, மறந்து போகாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு யுகத்தில் ஒரு சாதாரண மனிதன் தான் நான். இந்த யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் மூலமாக நான் சொல்லி கொண்டு வருகின்றேன் என்றால் அதை கொஞ்சம் உற்று கவனித்தால் தான் உங்களுக்கு வந்து புரியும். அதனால் புதுசாக வரவங்களும் சரி, பழசாக இருக்கிறவங்களும் என்னோடய வீடியோக்களை பார்த்தோன்னே எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. பார்வையாளர் அனைவருமே என்னுடைய வீடியோக்களை மறக்காமல் பார்த்து கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. ஆனால் வந்து அப்படியே பா ஒருத்தர் தான் பார்த்தோமே அப்படின்னு விட்டாதீங்க. பார்க்கும்போதெல்லாம் இப்போ பார்வையில் அனைவருமே எனக்கு வந்து ஆதரவு தரும்படி மிக பணிபடி கேட்டுக்கொள்கிறேன். ஆனாலும் வந்து ஜாதகம் என்பது ஒரு வார்த்தை அடிப்படை. கிரகம் நாலு எழுத்துலேயே பதிமூணு கிரகம் அடங்கியிருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். கிரகம் நாலு எழுத்து, அந்த நாலு எழுத்துக்குரிய ரெண்டு மூணு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக பதிமூணு. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ வந்து கிரகம் நாலு எழுத்தில் பதிமூணு கிரகமும் அடங்கியிருக்கு. அதான் இரநூத்தி நாற்பத்தி எழுத்தில் அத்தனையும் அடங்கியிருக்கிறது போல் கிரகம் நாலு எழுத்தில் பதிமூணு கிரகமும் அடங்கியிருக்கு. அதான் கிரகத்துக்கு வந்து ரெண்டு மூணு ஏழு ரெண்டு மூணு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக பதிமூணு. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ கிரகத்துக்கு வந்து விதியின் நாலு. இதான் ஜாதக பலன். பார்வையில் அனைவருமே எனக்கு லைக் கொடுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், இன்ஸ்டாகிராமில் போனாலும் ஃபாலோ பண்ணணும். மிக பணிபடி கேட்டுக்கொள்கிறேன். திருஞான சம்பந்த ஜோதிட காரக ஜோதிடம், திருஞான சம்பந்த ஜோதிட. நன்றி, வணக்கம்.